நான் உங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்லேருந்து காமிக்க போகிறேன். இப்போ நான் ஆரம்பிச்சுக்க போகிறேன். இதான் ரோஸ் பூ பார்த்தீங்களா? இங்கே ஒரு ரோஸ் பூ பூத்திருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே இருந்தால் ஒரு ரோஸ் பூ பூத்திருக்கு. கண்ணுக்கு தரதான்னு பார்த்துக்கோங்க. அடுத்து இங்கே இங்கே இருந்தால் ஒரு ஒரு செடி. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இதான் எனக்கு ஃபேவரட் பூ. அதுக்கடுத்து இது கருவேப்பிலை, இது வாழைக்காய். இந்த இடத்துல வாழைக்காய் மேலே வரைக்கும் வளர்ந்துருக்கு கொஞ்சம். இது என்ன செடின்னு எனக்கு தெரியல, அதான் விட்டுட்டேன். இது என்ன செடின்னு எனக்கு தெரியல அதுவும். அடுத்து இங்கேயும் ஒரு செடி இருக்கு, அது ஃபுல்லாக பாவக்காய். இங்கே வரைக்கும் பாவக்காய் வளர்ந்துருக்கு பெருசா. இங்கே மிளகா. அடுத்து இங்கே ஏதோ ஒரு முள்ளு செடி. இங்கே இருந்தால் முள்ளு செடி, ரெண்டு முள்ளு செடி இங்கே வச்சிருக்காங்க அம்மா. அடுத்து இது ஒரு பூ, இது ஒரு செடி. அதுக்கப்புறம் இதெல்லாம் பாருங்க, வந்திருக்கீங்க பார்த்தீங்களா? இங்கே டிசம்பர் பூ வந்து பூத்திருக்கு, நாலு டிசம்பர் பூ. இங்கே தக்காளி பார்த்தீங்களா? தக்காளி எத்தனை வச்சிருக்கையும் பாருங்க. அதுக்கு அடுத்து ரோஸ் பூ, இது ரெட் ரோஸு. அதுக்கடுத்து இது இந்த இந்த பூ. வேற இது இது ஒரு செடி, இது ஒரு இது ஏதோ ஒரு செடி. அதுக்கடுத்து இது இதெல்லாம் ஏதோ ஒரு செடி.